TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், கோட்டை மாரியம்மன் கோவில் ஆடி பெருந்திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் விழா ஜூலை 7ஆம் தேதி நடைபெற்றது. அன்றைய தினம் அதிகாலை நடை திறக்கப்பட்டு 11 வகையான அபிஷேகங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. இதனையடுத்து காலை 8:20 மணியளவில் முகூர்த்த கால் நடப்பட்டது. இதனையடுத்து வரும் ஜூலை 23ஆம் தேதி அம்மனுக்கு பூச்சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். ஜூலை 24ஆம் தேதி கொடியேற்றத்தினை தொடர்ந்து அன்றிரவு முதல் ஜூலை 29ஆம் தேதி வரை தினமும் விசேஷ அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா நடைபெறும். ஜூலை 30இல் கம்பம் நடுதல் திருக்கல்யாண நிகழ்வு நடந்தேறும். ஜூலை 31 முதல் ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை தினமும் இரவு அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஆகஸ்ட் 3இல் ஊஞ்சல் உற்சவம், ஆகஸ்ட் 5ஆம் தேதி சக்தி அழைப்பு, ஆகஸ்ட் 6ஆம் தேதி சக்தி கரகம், ஆகஸ்ட் 7ஆம் தேதி பொங்கல் வைபவம் மற்றும் பக்தர்கள் உருளு தண்ட பிரார்த்தனை நடைபெற உள்ளது. இதனை அடுத்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி சப்தாபரணம், ஆகஸ்ட் 12ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழா, ஆகஸ்ட் 13ஆம் தேதி பால்குட ஊர்வலம், ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவம், விடையாற்றி உற்சவத்துடன் இந்த ஆடி திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.